Praise the Lord. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கு ஒரு சம்பவத்தை நாம் பார்க்க முடியும். யோபு புஸ்தகத்தில் 12வது அதிகாரம் அவனுடைய 7-8 வசனங்களை நாம் பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமான ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். அதாவது மனிதன் சில காரியங்களை புரிந்து கொள்வதில்லை, யார் பேசினாலும் புரிந்து கொள்வதில்லை. அவன் தெரிந்த வழியிலே வாழ்ந்து கொண்டிருப்பான். அநேக இடங்கள் கர்த்தரும் பல இடங்களிலே தீர்க்கதரிசிகள் மூலமாய் பேசியிருக்கிறார். இங்கு புலம்புகிறதான ஒரு நிலையை பார்க்கிறது. இப்போதும் நீ மிருகங்களை கேட்டுப்பார், அவைகள் உனக்கு போதிக்கும். ஆகாயத்து பறவைகளை கேள், அவைகள் உனக்கு அறிவிக்கும். அல்லது பூமியை விசாரித்து கேள், அது உனக்கு உபதேசிக்கும். சமுத்திரத்தின் மச்சங்களை கேள், அவைகள் உனக்கு விவரிக்கும் என்று இங்கு சொல்லப்பட்ட வார்த்தையை நாம் பார்க்கிறோம். Praise the Lord. மனிதன் உலகத்தின் பல காரியங்கள், தேவனுடைய செயல்களை மறந்து விடுகிறான், யோசிப்பதில்லை. தேவனுடைய விருப்பத்திற்கு எதிர்மாறாக மனிதன் நடந்து கொண்டிருக்கிறான், செயல்பட்டு கொண்டிருக்கிறான். இவர்களெல்லாம் தேவன் பார்க்கும்போது தேவனும் மனிதனை பார்த்து மனிதனுக்கு பரிதபிக்கிறார், புலம்புகிறார். இங்கு யோபனுடைய ஒரு புலம்பலை தான் நாம் இங்கு பார்க்க முடியும். Praise the Lord. அவன் சொல்லும்போது மிருகங்களை கேட்டுப்பார், அவைகள் உனக்கு போதிக்கும் என்று சொல்லி ஆரம்பிக்கிறான். எதை வைத்து அதை பேசியிருப்பான் என்று பார்க்கும்போது ஏராளமான காரியங்கள் வேதத்திலே நாம் பார்க்க முடியும். சங்கீதம் 19:1 வாசிக்கும் போது வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்கள் கிரியை அறிவிக்கிறது என்று வேதத்தில் பார்க்கிறோம். அப்போ வானம் தேவன் செய்த செயல், அவர் அவைகளை அதனதன் ஸ்தானத்தில் வைத்திருப்பது, சூரிய சந்திர நட்சத்திரங்கள், இன்னும் ஒவ்வொரு கிரகங்களையும் கர்த்தர் வைத்திருக்கிற அமைப்பு, இவைகள் ஒன்று நெருங்கி விட்டாலோ ஒன்று அகன்று விட்டாலோ பிரச்சனை வந்து விடுகிறது. இது தானாக ஒருபோதும் தோன்றினதல்ல என்பதை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ள முடியும். பூமியைப் போல் எவ்வளவோ கோள்கள் மேலே இருக்கிறது. சூரியன், சந்திரன்கள், நட்சத்திரங்கள், இன்னும் மனிதனால் கண்டுபிடிக்காத கோள்கள் எவ்வளவோ இருக்கிறதாம் மேலே.
ஆனால் மேலே சுற்றி கொண்டிருக்கிற எல்லாமே கிட்ட நெருங்கினாலும் ஆபத்து, தூரத்தில் அகன்று போனாலும் ஆபத்து. பூமி இருக்கிறது என்றால் பூமிக்கும் சூரியனுக்கும் ஒரு கேப், ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கிறது. நெருங்கினாலும் பிரச்சனை, அகன்றாலும் பிரச்சனை. தேவன் இவைகளை நேர்த்தியாக வைத்திருக்கிறார். அப்ப இங்கு சொல்லும் போது இந்த காரியம் நமக்கு ஞாபகம் வருகிறது. இப்போது நீ மிருகங்களை கேட்டுப்பார், அவைகள் உனக்கு போதிக்கும். ஆகாயத்து பறவைகளை கேள், அவைகள் உனக்கு அறிவிக்கும். அல்லது பூமியை விசாரித்து கேள், அது உனக்கு உபதேசிக்கும். சமுத்திரத்து மச்சங்களை கேள், அவைகளை உனக்கு விவரிக்கும் என்று சொல்லி அங்கு ஒரு உணர்த்துதல் உண்டு பண்ணுகிறான். காரணம் ஒன்று நாம் பார்க்கும்போது, பூமியில் உள்ள அனைத்தும் தேவனுடைய செயலை அறிந்து கொள்ளுகிறது. பாருங்கள், அதனுடைய கர்த்தர் புலம்புகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 1வது அதிகாரத்தில் அதனுடைய 2-3 வசனங்களை பார்க்கும்போது, வானங்களை கேளுங்கள், பூமியை செவிகொடு, கர்த்தர் பேசுகிறார். நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவைகளோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிறார். அப்போ கர்த்தர் கூப்பிடுகிறார், வானங்களே கேள், பூமியே செவிகொடு, கர்த்தர் பேசுகிறார். அவைகள் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறது. இயற்கையெல்லாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கிறது. அதன் அதன் ஸ்தானத்தில் சரியாக இருக்கிறது. ஆனால் மனிதனோ தேவனுடைய வார்த்தைக்கும் தேவ சித்தத்திற்கும் அடங்குவதில்லை, கீழ்ப்படிவதில்லை. தேவன் இதனால் துக்கப்படுகிறார். இங்கு நாம் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை துக்கப்படுத்தி தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமையினால் பலவிதமான தீங்கிழைக்கும் போது, பல கஷ்டங்கள் வழியாய் அந்நியர்களால் இவர்கள் வதைக்கப்படும் போது, தேவன் அதை பார்த்து எச்சரித்து பார்க்கிறார். கீழ்ப்படியாத தேவன் புலம்புகிறார். பாருங்கள், அதனுடைய 4-3 வசனம், மாடு தன் எஜமானனையும் கழுதை தன் ஆண்டவன் முன்னனையும் அறியும், இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்றார். பாருங்கள், எவ்வளவு கர்த்தருடைய புலம்பல். கர்த்தர் துக்கப்படுகிறார். Praise the Lord. ஜனங்களுடைய கீழ்ப்படியாமை பார்த்து கர்த்தர் துக்கப்படுகிறார். ஜனங்கள் அகன்று போகும்போது கர்த்தர் வேதனைப்படுகிறார். தீர்க்க தரிசிகளை கொண்டு எச்சரிக்கிறார். மற்றும் அநேகரை கொண்டு கர்த்தர் பேசுகிறார். ஆனால் ஜனங்களோ தேவனுக்கு செவி கொடுக்காததனால், ஹல்லேலூயா, கர்த்தர் துக்கப்படுகிறார், புலம்புகிறார். மாடு தன் எஜமானனை அறிகிறது. என்னுடைய எஜமான் யார்?
என்னை கவனிப்பது யார் என்று மாட்டுக்கு தெரிகிறது. கழுதை தன் ஆண்டவனுடைய முன்னணை அறிகிறது. கழுதைக்கு தெரிகிறது தன்னுடைய எஜமான் யார் என்று. Praise the Lord. வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது. கர்த்தருடைய வேதனையை பாருங்கள். தேவ ஜனங்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமை காட்டி போகும்போது கர்த்தர் மிகவும் துக்கப்படுகிறார். பாருங்கள், 2 பேதுரு 2வது அதிகாரம் 15, 16 வசனங்கள், அதாவது எண்ணாகமத்தில் உள்ள காரியங்களை நாம் அங்கு பார்க்க முடியும். அதாவது செமையான வழியை புரட்டி வழிதப்பி நடந்ததான தேவன் வைத்த பாதை, தேவன் சொன்ன வழியை விட்டு வழி விலகி அதை புரட்டி அதை தப்பி நடந்ததான பேயோரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியில் அவன் கடந்து போகும்போது பேசக்கூடாத மிருகத்தின் மூலமாய், கழுதையின் மூலமாய் கர்த்தர் பேசுகிறார். கழுதையின் வாயை திறந்தார் என்று வேதத்தில் சொல்லுகிறது. கழுதை தேவனுடைய வார்த்தைக்கு, தேவனுடைய செயலுக்கு அது கீழ்ப்படுகிறது. அதுதான் ஆச்சரியம். Praise the Lord. தேவனை அது பயப்படுகிறது வேதத்தில் பார்க்கும்போது. ஆமென். இப்படி பல மிருகங்கள், பிராணிகள் எல்லாம் தேவனுடைய காரியங்களுக்கு அது கீழ்ப்படிந்தது குறி வேதத்தில் அநேக காரியங்களை தான் வேதத்தில் பார்க்க முடியும். Praise the Lord. இங்கு கழுதை பேசுகிறது மட்டுமல்ல, இன்னுமா நான் பார்க்கும்போது பேதுருவனுடைய அறியாமை, அதாவது அவனுக்குள் இருந்ததான சில அறியாமை உணர்த்தினது சேவல் கோழி. Praise the Lord. இன்று சேவல் கூவுறதற்கு முன்னே நீ 3 தரம் என்னை மறுதலிப்பாய் என்று சொல்லி கர்த்தர் பேதுருவுக்கு சொன்னார். நான் செத்தாலும் நான் மறுதலிக்க மாட்டேன்னு சொன்னவன் Praise the Lord மறுதலித்தான். அவன் மறுதலித்ததை தேவன் கர்த்தர் சொன்னதை ஞாபகப்படுத்துவதற்காக சேவல் கூவின உடன் அவனுக்கு புத்தி வந்தது. பாருங்கள், அங்கேயும் ஒரு தேவனை, இயேசுவை பின்பற்றி வந்தவனை எச்சரிக்கிறது. அப்போ பறவைகள், மிருகங்கள் இன்னும் பார்க்கும்போது பாருங்க, வழிதப்பி தேவ சித்தத்திற்கு மாறாய் ஓடிக்கொண்டிருந்த யோனா பயங்கரமான கொடுங்காற்றை சமுத்திரத்திலிட்ட கப்பல் முழுகிறதற்கு போகிற சூழ்நிலை போன்ற ஒரு நிலை ஏற்பட்டது. கப்பல் இருந்தான் எல்லா பொருட்களையும் தூக்கி கடலில் வீசுகிறார்கள்.
கடைசியாக யார் மூலம் அந்த பிரச்சனை வந்தது என்பதை கண்டுகொண்டார்கள். உடனடியாக யோனா நீ யார் என்று கேட்கிறார். அவன் சொல்லுகிறான், சமுத்திரத்தையும் சகலத்தையும் உண்டாக்கின தேவன் முன்பதாக பயபக்தி உள்ளவன் என்று சொல்லுகிறான். ஏன் இது நடந்தது? அவன் சொல்லுகிறான், நாங்கள் இதை இந்த சமுத்திரத்தின் கொந்தளிப்பை அடக்க நாங்கள் என்ன செய்வோம் கேட்கும். என்ன தூக்கி கடலில் போட்டுருங்கன்னா அவன் நினைத்தான், என்னை தூக்கி கடலில் போட்டுட்டா காரியம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அப்படி செத்து போயிடலாம்னு நினைச்சிருப்பான் போல் இருக்கு. ஆனாலும் தூக்கி போட்டாங்க. கர்த்தர் அவனை விழுங்குவதற்காக மட்டுமல்ல, அவனை 3 நாள் வரையிலும் பாதுகாப்பதற்கு ஒரு மீனுக்கு கட்டளையிட்டார். எவ்வளவு ஆச்சரியமான காரியம்! தேவனுடைய வார்த்தைக்கு சமுத்திரத்தின் மீன்கள் கீழ்ப்படுகிறது, வானங்கள் ஆகாய விரிவுகள் கீழ்ப்படுகிறது. தேவன் என்ன நோக்கத்தோடு அவைகளை வைத்தாரோ சிருஷ்டித்தாரோ அதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. மிருகங்கள், கழுதைகள் தேவனுடைய எச்சரிப்பு, தேவனுடைய காரியத்திற்கு அவைகளெல்லாம் செவி கொடுக்கிறது. ஆனால் மனிதனோ, ஆறறிவுள்ள மனிதனோ தேவனுடைய எச்சரிப்புக்கு அவன் கீழ்ப்படியவில்லை. பாருங்கள், எலியாவை போஷிக்க கர்த்தர் காகத்துக்கு கட்டளையிடுகிறார். நான் சொன்னேன், கழுதையின் மூலமாய் கர்த்தர் பிலேயாமோடு எச்சரித்தார். சேவல் கோழின் மூலமாய் பேதுருவுக்கு உணர்வை உண்டு பண்ணினார். யோனாவை விழுங்குவதற்கு தேவன் மீனை பயன்படுத்தினார். எலியாவை போஷிப்பதற்காய் கர்த்தர் காகத்தை கட்டளையிட்டார். எவ்வளவு ஆச்சரியமான தேவன்! இவ்வளவு பெரிய தேவன், இவ்வளவு வல்லமை படைத்த தேவன் போதிக்கிற காரியத்தை மனிதன் கேட்பதில்லை. அதுதான் அதனுடைய ஆச்சரியம். இவைகளெல்லாம் கீழ்ப்படுகிறது, ஆனால் மனிதனோ இவைகள் ஒன்றுக்கு அவன் செவி கொடுப்பதில்லை. பேசலாம். இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் நம்மோடு இடைபடுவாராக. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எவ்வளவோ முறை கர்த்தர் எச்சரித்திருப்பார், எவ்வளவோ சத்தியங்களை கர்த்தர் நம்மளோடு பேசியிருப்பார். நாம் எவ்வளவு காரியங்களை கண்டுகொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் வார்த்தையை கேட்கிற அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒன்று திரும்பி பாருங்கள். நீங்கள் தேவன் முன்பதாக எப்படி இருக்கிறீர்கள்? பிரைசலார். கர்த்தர் புலம்புகிற நிலையில் வேதம் சொல்லுகிறது, வானமே கேளுங்கள், பூமியே செவி கொடு, கர்த்தர் பேசுகிறார். நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவைகளோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிறார்கள். மாடு தன் எஜமானை அறிகிறது. ஆமென். கழுதை தன் ஆண்டவன் முன்னணை அறிகிறது. இஸ்ரவேலோ அறிவில்லாமல் என் ஜனம் உணர்வில்லாமல் இருக்கிற என்று கர்த்தர் புலம்புகிறார். கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்களோடு பல முறை கர்த்தர் பேசியிருப்பாரே. அநேக காரியங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படியாமல் இருந்திருக்கலாம். இங்கு பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படியாததினால் அவர்களுக்கு ஏராளமான பிரச்சனை. 4ஆம் வசனம், ஏசாயா 1:4, ஐயோ பாவமுள்ள ஜாதி, அக்கிரமத்தால் பாரம் சுமந்த ஜனமும் பொல்லாதவர்களின் சந்ததியும் கேடுண்டாக்குற புத்திரருமாயிருக்கிறார்கள். கர்த்தரை விட்டு இஸ்ரவேல் பரிசுத்தருக்கு கோபம் உண்டாக்கி பின்வாங்கி போனார்கள் சொல்லப்பட்டு, கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கி பின்வாங்கி போனார்கள். கர்த்தர் அதனால் கூப்பிடுகிற, வானமே வானங்களை கேளுங்கள், பூமியை செவிகொண்டு கூப்பிடுகிறார். நியாயம் தீர்க்க கர்த்தர் அழைக்கிறார். பாருங்க, சொல்லப்பட்டு தலையெல்லாம் வியாதி, இருதயமெல்லாம் பலட்சியமா இருக்கு, உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அதிலே சுகமில்லை. அது காயமும் வீக்கமும் கொதிக்கிற ரணமுமாய் உள்ளது. அது சீர்புதுக்கப்படாமலும் கட்டப்படாமலும் எண்ணெயினால் ஆற்றப்படாமல் இருக்கிறது என்று தம்முடைய ஜனத்தை நினைத்து கர்த்தர் புலம்புகிறார். ஆமென். 18ஆம் வசனம், வழக்காடுவோம் வாருங்கள். ஆமென். உங்களுடைய காரியங்களை வந்து சொல்ல வாங்க. ஆமென். சொல்லிட்டு சொல்லுகிற உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பரம் போல் சிவப்பாக இருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கீழ்ப்படியாமன் காரணத்தினால் ஒருவேளை பல அருவருப்புகள், தேவன் துக்கப்படுகிற செயல்கள் சிக்கிக் கொண்டிருந்தாலும் கர்த்தர் அழைக்கிறார். Praise the Lord. உன் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாக்கதான் வல்லமை உள்ள தேவன் என்று அழைக்கிறார். ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற அன்பான சகோதரனே, சகோதரி, ஐயோ நான் தேவனை விட்டு வழி விலகி போய்விட்டேன், இனி ஒருவேளை என்னை கர்த்தர் சேர்ப்பாரா, என்னை மன்னிப்பாரா என்று ஒருவேளை நீங்க நினைக்கலாம். அவர் இரு கரம் விரித்தவராய் உங்களை எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறார். இளைய குமாரனாகிய கெட்ட குமாரன் தகப்பன் வீட்டை விட்டு தூரமாய் போய்விட்டான். தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாம் அழித்து துன்மார்க்கமாய் துன்மார்க்கரோடு சேர்ந்து எல்லாம் அழித்து எல்லாம் இழந்தான். கடைசியாய் உடுக்க துணி, புசிக்க உணவில்லாமல் பயங்கரமான வறுமைக்குள் அகப்பட்டு பன்றியின் தவிடை கூட தின்கிறதற்கு கொடுக்காத சூழ்நிலை, அவ்வளவு ஒரு வேதனையில் வாழ்ந்து கொண்டிருந்தான். கடைசியில் அவன் உணர்ந்தான், ஐயோ, என்னோட தகப்பன் வீட்டில் எத்தனையோ வேலைக்காரர்கள் திருப்தியாய் சாப்பிடுகிறார்கள், நானோ பசியினால் வாடுகிறேன் என்று சொல்லி புலம்பி உணர்ந்தான், எழுந்தான், தகப்பனை நோக்கி ஓடினான். அங்கேயோ தகப்பனை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். Praise the Lord. தகப்பனை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். அவன் தூரத்தில் வருகிறதை கண்டு ஓடோடி சென்று கட்டி அணைத்து, மார்போடு அணைத்து அவனை தன்னுடைய மகனாய் ஏற்றுக்கொண்டான் பார்க்கிறோம். ஒருவேளை அன்பான தேவனுடைய பிள்ளைய, இந்த இளைய குமாரனை போல கர்த்தரை விட்டு வழி விலகி கர்த்தரை துக்கப்படுத்தி தூரமாக நீ போயிருக்கலாம் என்று திரும்பி வருவாயா என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். திரும்பி வந்தால் உன்னை இரு கரம் பிடித்து அரவணைத்து உன்னை மீண்டுமாய் தம்முடைய மகனாய் உன் ஸ்தானத்தில் அவரை வைப்பதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற அன்பான சகோதரா சகோதரி, உங்கள் வாழ்க்கையை ஒன்று சிந்தித்து பாருங்கள். ஒரு மனம் திரும்புதல் தேவை. இந்த உலகம் உங்களை கைவிடும், உலகம் உங்களை கைவிடும், உங்களை ஏமாற்றும். கர்த்தர் மாறாதவர், அவர் அன்புள்ளவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் மனம் திரும்புதல் தேவை. மனம் திரும்புங்கள், ஒப்புக் கொடுங்கள். எந்த நிலையில் உங்களுடைய வாழ்க்கை வீழ்ச்சி அடைந்தது, எங்கு நீங்கள் தவறினீர்கள் என்பதை உணர்ந்து மனம் திரும்பி கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த வார்த்தைகளை உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.